டிரம்ப் ஏன் அனைத்து நாடுகளுக்கும் 90 நாள் வரி இடைவேளை வழங்கி சீனாவிற்கு மட்டும் அதிகரித்தார்? அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் உலக நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட வரிகளை 90 நாட்கள் நிறுத்தி வைக்கிறேன் என்று அறிவித்தார். ஆனால் சீனாவுக்கு மட்டும் இந்த இடைவேளை இல்லை. அதற்கு பதிலாக வரியை 125% உயர்த்தினார். முன்பு அது 104% இருந்தது. ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தார் டிரம்ப்? டிரம்ப் விதித்த வரிகளால் அமெரிக்காவில் முதலீட்டாளர்கள் மற்றும் வணிகத் துறைகளில் அச்சம் ஏற்பட்டது. சீனாவுக்கு மட்டும் வரி ஏன் அதிகரிப்பு? டிரம்பின் சொற்களில், சீனா உலக சந்தைகளுக்கு மரியாதை காட்டவில்லை. அவர்கள் அமெரிக்காவை மற்றும் பிற நாடுகளை ஏமாற்றும் நாட்கள் இனி தொடர முடியாது. அதனால் சீனாவுக்கு அமெரிக்கா விதிக்கும் வரியை 125% உயர்த்துகிறேன். அதோடு அவர் மேலும் கூறினார், சீனாவுக்கு ஒப்பந்தம் செய்ய ஆசை இருக்கிறது. ஆனால் எப்படி செய்வது என்றே தெரியவில்லை. அதை பற்றி அவர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள். இந்த முடிவால் என்ன நடந்தது? அமெரிக்க பங்கு சந்தைகள் சூடாக உயர்ந்தன. டவ் ஜோன்ஸ் 2500 பாயிண்ட்கள் உயர்வு, நாஸ்டாக் 24 ஆண்டுகளில் சிறந்த நாள் 12.2% உயர்வு, S&P 500 6% உயர்வு, எண்ணெய் விலை 4% உயர்ந்தது, அமெரிக்க டாலரின் மதிப்பு வலுவடைந்தது. இந்தியாவுக்கு பாதிப்பு என்ன? இந்திய இறக்குமதிகளுக்கு டிரம்ப் ஏற்கனவே 26% எதிர்வினை வரி விதித்திருந்தார். இந்த 90 நாள் இடைவேளை இந்திய சந்தைக்கு சிறிய ஓய்வை அளிக்கும். இந்தியா அமெரிக்கா இடையே பல்வேறு துறைகளை உள்ளடக்கிய இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. அமெரிக்காவுடனான உறவுகள் பலமாகவே தொடரும் எனவும் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் விரைவில் முடிவுக்கு வரும் என இந்திய வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. இந்த முடிவு உலக வர்த்தகத்தில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தப் போகுதுன்னு பார்ப்போம். Unknown World சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.